பிள்ளையார் நத்தம் ஸ்ரீ மகாமுத்து மாரியம்மன் ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு குடகநாட்டிலிருந்து பால்குடம் சுமந்து வந்து பக்தர்கள் ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் பிள்ளையார் நத்தத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மகாமுத்து மாரியம்மன் இங்கு அம்மன் நின்ற நிலையில் இருப்பதால் ஒவ்வொரு வருடமும் அம்மனை வழிபாடு செய்வது வழக்கம். இவ்வருடம் ஐம்பத்தி ஆறாவது வருடம் ஸ்ரீ மகாமுத்து மாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்ய பக்தர்கள் அனுமந்தராயன் கோட்டை அருகே உள்ள குடகனாற்று கரைக்கு சென்று அங்கிருந்து பால் குடங்களை சுமந்தவாறு ஐந்து கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக கோவிலுக்கு வந்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்தனர். பால்குடம் சுமந்து வரும் பொழுது பக்தர்களுக்கு அருள் வந்து ஆடியபடியே வந்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக கமிட்டியர்கள் உலகநாதன், முருகேசன், கிரசர் பாலு, பிள்ளையார் நத்தம் ஊராட்சி செயலாளர் அழகர்சாமி, நாச்சியாப்பன், பழனிசாமி, ராஜகாளியம் பாண்டியன் தலைமையிலான நிர்வாகிகள் கமிட்டியர்களும் கோவில் பூசாரிகள் முருகேசன், செல்லதுரை, சுப்பையா, பிரசன்னா மற்றும் குடை பூசாரிகள் நல்லாட்சி மருதை, ராமசாமி, முருகேசன் மற்றும் விழா ஒருங்கிணைப்பு குழுவைச் சேர்ந்த ராஜசேகர், அருண், ராஜ முருகானந்தம், அருண்குமார், பொருளாளர் தர்மலிங்கம் தலைமையிலான விழா கமிட்டியில் சிறப்பாக செய்திருந்தனர். சிறப்பு அழைப்பாளராக ஆத்தூர் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் மகேஸ்வரி முருகேசன், ஒன்றிய செயலாளர் முருகேசன் கலந்து கொண்டு அம்மனை வழிபாடு செய்தனர். விழாவை முன்னிட்டு கோவில் வளாகம் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது.